ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் எந்த தொழில் ஆரம்பித்தாலும் அந்த தொழிலில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்குங்க. ஏதாவது ஒரு விஷயங்களில் நீங்கள் முதலீடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணலாம். அதனால் பலன்கள் உங்களுக்கு அதிகமாகவே நல்லதாகவே இருக்கும். நீங்கள் எந்த ஒரு சமுதாயத்திலேயோ ஒரு பொது இடங்கள்லையோ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசுனீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கு ரொம்பவே மரியாதை இருக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் உங்களுடைய மதிப்பும் உயரக்கூடிய காலமாக தான் இந்த ஜூலை மாதம் அமையும். அலுவலகங்களில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு புதிய பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கும் புதிய பதவிகள் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஜூலை மாதம் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சுப பேச்சுக்களை ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. வீட்டில் பண வரவு தாராளமாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளாக வீட்டுக்கு இந்த ஆடம்பர பொருள் வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துச்சுன்னா கூட அந்த பொருட்கள் எல்லாம் இந்த மாதத்தில் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ சுக்கிரனால் உங்களுக்கு பணவரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ராகுவினாலும் உங்களுக்கு நன்மை தான் இருக்குது. அதனால் உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே முன்னேற்றத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களில் அடியெடுத்து வைக்கிறீங்களோ அதை ஒரு தடவை யோசித்து பார்த்துட்டு வைங்க. எப்படி வச்சிங்கனாலும் உங்களுக்கு காரிய அனுகூலம் இந்த மாதத்தில் கிடைக்கும். வீட்டில் குழந்தைங்களால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். பொதுவாகவே ஜூலை மாதம்னு இல்லை, எந்த மாதத்துலையுமே வீட்டில் வாழ்க்கை துணையோடு அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. வீண் வாக்குவாதங்களை குறைக்கிறது ரொம்பவே முக்கியங்க. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பதும் முக்கியம். முடிந்தால் குடும்பத்தோடு ஏதாவது ஆன்மீக சுற்றுலா போகலாம். அதற்கான சூழ்நிலைகளும் அமையும். உங்களுக்கு பிடிச்ச குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய முன்னேற்றத்தை மேலும் டபுளாக மாற்றுறதுக்கு உதவுங்க. மாணவர்களுக்கு இது ஒரு அருமையான மாதம். நீங்கள் ஏதாவது ஒரு படிப்புக்கு முயற்சி பண்ணுறீங்க, இதை படித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஃபாரின் போகலான்னு நினைக்கிறீங்க, அப்படிலாம் இருந்தீங்கன்னா கூட அதுக்கான ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்வை உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால குரு அதாவது நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். படிக்கிறதுக்குரிய ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் இருக்கார் இல்லையா, அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். அது மூலமாக ஒரு நீங்கள் பெரிய ஒரு நிலைமையை அடையிறதுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. பெண்களை பொறுத்த மட்டுக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அட்டகாசமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் சூப்பராக இருக்கும். புதிய ஆபரணங்கள் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. வீடு வாங்குறதுக்கு கூட சில பேருக்கு யோகம் இருக்குது. நீங்கள் ஏதாவது சொத்துக்கள் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான ஒரு லோன் கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் நடக்குங்க. பொதுவாகவே ரிஷப ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. மித்தபடி அருமையான மாதமாக இந்த மாதம் இருக்கும்.